சாச்சனாக்கு தான் நன்றி சொல்லணும். பழைய பன்னீர்செல்வமா முத்துக்குமரனை எம்கேயா திரும்ப கொண்டு வந்து நம்ம முன்னாடி நிறுத்தியிருக்காங்க. அடி பொலி. இன்னைக்கு ப்ரமோ 2 வந்துருந்துச்சு. செம்மையாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இந்த லேபர்ஸை ஒர்க் அந்த லேபர்ஸை மாஸ்டர்ஸ் அந்த டாஸ்க் வந்து ஆரம்பிச்சிருச்சு போல இருக்கு. அருண் வந்து லேபரராக இருக்கார். அப்போ வந்துட்டு சத்யா வந்து ஏதோ சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்காரு. எப்போ எப்போ வேலையை நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு அருண் வந்து சத்யா கிட்ட சொல்கிறாரு. உடனே கொஞ்ச நேரத்தில் வந்து முத்துக்குமரன் வந்து பார்த்துட்டு வேலை ஏன் நின்றுச்சு அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா முத்துக்குமரன் நீங்கள் வந்து ஃபேக்ட்ரி மேனேஜர், அதனால் வேலை ஏன் நின்றுச்சுன்னு கேட்குறாரு. அப்போ ஏதோ அருண் சொல்லியிருப்பார் போல இருக்கு. உடனே முத்துக்குமரன் வந்து நீங்கள் எப்படி அதெல்லாம் கேட்கலாம் அந்த மாதிரி சொல்லியிருப்பார் போல இருக்கு. அது என்ன நம்ம காட்டல. உடனே அருண் சொல்றாரு, பேச்சுரிமை இல்லைன்னா நீங்கள் எனக்கு சொல்லக்கூடாது, நீங்கள் யார் ரூல்ஸ் போடுறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னோடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, ரூல்ஸ் போடலை, உரிமை எனக்கு இருக்குப்பா அப்படிங்கிறாரு. உடனே அருண் சொல்கிறாரு, you are not a owner அப்படின்னு. உடனே முத்துக்குமரனுக்கு வந்துட்டு செம்ம கட்டுப்பாயிடுச்சு. உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, ரூல்ஸ் போடலான்னு ரைட்ஸ் எனக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னோடனே அங்கே இருந்துட்டு அருண் எங்க ரூல்ஸை காமிங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அருண் வந்துட்டு சொல்கிறாரு, திரும்பவும் முத்துக்குமரன் ஏதோ அந்த வேலையை கண்டினியூ பண்ணுங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அது நமக்கு ப்ரமோல காட்டல. அருண் சொல்கிறாங்க, பண்ண முடியாதுயா அப்படின்னோடனே என்னது போவா என்ன போ அப்படின்ட்டு முத்து செம்ம கட்டுப்பாய் கத்துறாரு. உடனே வந்துட்டு சௌந்தர்யா வந்துட்டு இந்த மரியாதை இல்லாமல் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா வந்து முத்துக்கு இந்த இடத்துல சப்போர்ட்டுக்கு வராங்க. வந்த உடனே முத்துக்குமரன் சொல்றாரு, you are a twister அப்படிங்கிறாரு. உடனே அருண் வந்துட்டு you are humbug அப்படின்ட்டு அந்த வாய் எப்படி வைப்பார்ல அந்த மாதிரி வைக்கிறாரு. இந்த அருணோட ப்ரொவோக்கிங் மாக்கிங் பாடி லாங்குவேஜுக்கு தயவு செய்து மிட் வீக் எவிக்ஷன் வர கூட எங்களால் வெயிட் பண்ண முடியாது, நீங்கள் நைட்டே தூக்கி அனுப்பி விட்ருங்க, அவ்வளோ தூரம் கடுப்பாக வருது. உடனே Muthukumaran you are a provoker அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதை தான் அவர் பண்ணணும். அவர் அப்படியே ப்ரொவோக் பண்ணி ப்ரொவோக் பண்ணி சிம்பத்தி கிரியேட் பண்ணி ஓட்டு வாங்கலான்னு பார்க்குறாரு அருண். ஸோ அந்த இதை வந்து முத்துக்குமரன் அடித்து உடச்சிட்டாரு. பழைய பன்னீர்செல்வமா எம்கேயா இன்னைக்கு முத்துக்குமரன் வந்து நிற்கிறாரு. எத்தனை பேர் பார்த்து ஹாப்பியானீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks.